Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரப்பர் பேண்டை வச்சு என்னென்ன டிப்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக தான். அடுத்ததாக ரப்பர் பேண்ட் எடுத்துக்கிட்டேன். நம்ம எடுத்திருக்க ரப்பர் பேண்டை இந்த மாதிரி ஸ்பூனில் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா இடுக்கி மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசங்களோட பென்சில், ஸ்கெட்ச் இதெல்லாம் வந்து கலைஞ்ச மாதிரி இருக்கும். என்னதான் பாக்ஸ்லேயே நம்ம பத்திரமா எடுத்து வச்சிருந்தாலுமே தேடுற பொருள் நமக்கு கரெக்டாக கிடைக்காது. ஒவ்வொரு பொருளையும் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம துப்பட்டாவெல்லாம் மடித்து வச்சிருப்போம். என்னதான் மடிச்சே வச்சிருந்தாலும் அது கலைஞ்சு கலைஞ்சு கீழே விழுந்துரும். சில சமயம் தேடுறதுக்கும் ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்டு இருந்தால் மட்டும் போதும். துப்பட்டாவை நல்லா மடிச்சுட்டு அதில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இடமும் நல்லா சேவ் ஆகும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க படிச்சுட்டு இருக்கும்போதோ இல்லை எழுதிட்டு இருக்கும்போதோ அந்த பேப்பர் காற்றுக்கு பறந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த பேஜில் ஒரு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா காற்றுக்கு பறக்காமல் இருக்கும். அடுத்ததாக நான் வந்து நெயில் பாலிஷ் தான் எடுத்திருக்கேன். நெயில் பாலிஷ் நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூடி நல்லா டைட்டாக இருக்கும். அதை ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரப்பர் பேண்டு எடுத்துக்கோங்க. இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி பாட்டிலோட மூடியில் ஒரு 3 சுத்துக்கு நல்லா டைட்டாக போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல கிரிப்பு கிடைக்கும். ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் காஃபி கப் வச்சுருப்போங்க. அது நாளாச்சுன்னா கொஞ்சம் பழசாயிடும். அந்த மாதிரி இருக்கப்ப அதை யூஸ் பண்ண மாட்டோம். அதை வந்து இந்த மாதிரி டிப்புக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுக்கு 2 ரப்பர் பேண்டு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இந்த டிப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூன், ஃபோர்க் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இதுக்காக வேஸ்ட்டாக ஆன்லைனில் கடையிலெல்லாம் நம்ம ஸ்பூன் ஸ்டாண்ட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய டீ கப்பை வச்சு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக செஞ்சு வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூன், ஃபோர்க் இதெல்லாம் தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரியான சார்ஜ் ஒயர்லாம் இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணது போக மற்ற டைம்லலாம் எடுத்து மடக்கி சுருட்டி வச்சிருவோம். இந்த மாதிரி மடக்கி வைக்கிறதுனால இந்த இடத்துல ஒயர் கட்டான மாதிரி ஆகிரும். அப்படி இருக்கப்ப நம்ம சார்ஜ்லாம் போடுறோம் அப்படின்னா குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் அது சேஃப்டி கிடையாது. அதுக்கு இந்த மாதிரி ஒயர் கட்டான இடத்துல இந்த ரப்பர் பேண்டை டைட்டாக போட்டு விட்டுருங்க. ஒயர் வந்து லைட்டாக கட்டாயிருந்தா அதுக்கு இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன்லலாம் இப்போ நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ அது என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன்.
இந்த பாட்டில் ஃபுல்லாக தண்ணி இருக்க மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலில் 2 ரப்பர் பேண்டை நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டிலை இந்த மாதிரி கவுத்து வச்சுக்கோங்க. கவுத்து வச்சதுக்கப்புறமா இந்த ரப்பர் பேண்டுக்குள்ளே இந்த ஃபோனை உள்ளே வச்சு விட்டுறலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் ஸ்டாண்டாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் நம்ம சமைச்சிட்ருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி டைம்லலாம் இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே ரொம்ப நேரம் பார்த்தோம் அப்படின்னா கையெல்லாம் வலிக்கும். அந்த மாதிரி இருக்கப்ப இப்படி வச்சுவிட்டு ஈஸியாக பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான ஃபோன் ஸ்டாண்ட் ரெடி ஆயிருச்சு. ஃபோன் ஸ்டாண்டு வாங்குறதுக்காக நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு இந்த மாதிரியான ஈஸியான மெத்தடை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக்சி யூஸ் பண்ணது போக மற்ற டைம்லலாம் அந்த ஒயரை நம்ம மடக்கி வச்சுருவோம். என்னதான் நம்ம மடக்கி வச்சாலும் அது லூஸ் ஆகிட்டு கீழே கீழே விழும். அதுக்கு இந்த மாதிரி வயரை ஃபுல்லாக சுருட்டிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு ரப்பர் பேண்டை டைட்டாக போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஒயர் இடத்த பரப்பாமல் நம்ம வச்ச இடத்துல அப்படியே இருக்கும். இதே மாதிரி iron box wire, grinder wire இதெல்லாம் கூட நமக்கு யூஸ் பண்ணது போக மற்ற டைம்லலாம் இந்த மாதிரி மடக்கி வச்சு ஒரு ரப்பர் பேண்டை போட்டு வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே டூத் ப்ரஷ் வச்சுருப்போம். குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் டூத் ப்ரஷ் ஒரே கலரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. வாங்கினதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறதுக்கு இது யாரோடது அப்படின்னு குழப்பமாக இருக்கும், கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு வேறு கலரில் ரப்பர் பேண்ட் போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த பேண்டு கலரை வச்சே நம்ம யாரோட ப்ரஷ்ஷு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் நிறையா வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ரப்பர் பேண்ட் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி பசை மாதிரி ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரை கொஞ்சமாக இந்த ரப்பர் பேண்டில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா குலுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் போட்டு குலுக்கி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா வருஷமே ஆனாலும் கூட அது கெட்டு போகாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிசுபிசுப்பு தன்மையாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பவுலில் சூப் இல்லை சாதம் இந்த மாதிரி ஏதாவது நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம ஸ்பூனை வைக்கும்போது ஸ்பூன் நிற்காமல் உள்ளே உள்ளே விழுந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி எடுத்து ஸ்பூனில் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ரப்பர் பேண்ட் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், ஸ்பூன் உள்ளே விழாது.
பாருங்கள், நான் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டேன், உள்ளே விழவே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப் பிடிச்சிருந்தா இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிப் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிமோட் எப்பயுமே நம்ம டிவி ஆன் பண்ண பிறகும் நம்ம கூடவே வச்சுக்குவோம். அந்த மாதிரி வச்சுக்கிறதுனால நம்மளை எறியாமலே ரிமோட் கீழே விழுந்து உடஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு ரிமோட்டில் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரப்பர் பேண்டை டைட்டாக மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ரிமோட்டில் ரப்பர் பேண்டை போட்டு வர்றதுனால நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஹோட்டலில் ஏதாவது சாப்பாடு வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு தருவாங்க. அதை வேஸ்ட்டாக தூக்கி எறியாமல் இந்த மாதிரி டிப்புக்கு யூஸ் பண்ணலாம். நான் வந்து 2 ரப்பர் பேண்டு எடுத்திருக்கேன். இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா போட்டு விட்டுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சூப்பரான ஆர்கனைசருக்காக தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிரப் பாட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம வேற ஒரு டிப்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் கூட இதில் எடுத்து வச்சுக்கலாம். பவுடர், தேங்காய் எண்ணெய், நெயில் பாலிஷ், கிளிப்பு, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துவைக்கிற சோப்பு நம்ம துவைச்சிட்டு அப்படியே இந்த பாக்ஸில் வச்சுருவோம். மழை காலத்துலலாம் ஒரு மாதிரி கத கதன்னு ஆகிடும், கொல கொலப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு 2 ரப்பர் பேண்டை இந்த சோப்பு டப்பாவில் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சோப்பை அது மேலே வச்சோம் அப்படின்னா சோப்பு ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காஞ்சு ட்ரையாக இருக்கும். இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.